ஏற்காடு வந்தீங்கனாலே.
தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் சேலத்துலேருந்து ஏற்காடுக்கு போய் ஏற்காடை சுற்றி பார்க்க போகிறோம். அதுக்காக சேலம் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்திருக்கேன். டைம் வந்து காலையில் எட்டரை மணி. நான் வரும்போதே ஒரு பஸ் நின்றுட்டு இருந்தது. அதில் ஆல்ரெடி ஃபுல்லாக இருந்ததுனால அதுக்கு அடுத்து வந்த பஸ்ஸில் தான் நான் ஏறினேன். இப்போ டைம் வந்து எட்டே முக்கால். சேலம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்தே ஏற்காடு மலை ரொம்ப அழகாக தெரியுது பாருங்கள். இப்போ மேகங்கள்லாம் மூடி இருக்கிறதால சரியாக தெரியல. வெயில் காலத்தில் வந்தீங்கன்னா ரொம்ப நல்லாவே தெரியும். நான் பஸ்ஸில் ஏறி முன்னாடி சீட்லேயே உட்காந்துக்கிட்டேன். இப்போது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பஸ் வந்து வெளியே கிளம்பிருச்சு. பெங்களூர், சேலம் ரயில்வே ஸ்டேஷன் அதெல்லாம் போகணும்னா இந்த ரோட்லேருந்து லெஃப்டில் திரும்பணும். நாம் இப்போது லெஃப்டில் திரும்பி போக போகிறோம். இந்த பாலத்துக்கு கீழே தான் போகணும். ஐந்து ரோடு பகுதிக்கு போய் திரும்பி ஏற்காட்டுக்கு போக போகிறோம். இந்த ரோடுக்கு பேர் சாரதா காலேஜ் ரோட். இந்த ரோட்டில் இருக்கிற பாலத்தோட தூண்களில் அழகான ஓவியங்கள்லாம் வரைஞ்சி வச்சுருக்காங்க. இதே ரோட்டில் நேராக போய்கிட்டே இருந்தால் சாரதா காலேஜ் வரும்.
இங்கேருந்து ஏற்காட்டுக்கு இருபத்தெட்டு கிலோமீட்டர் அப்படின்னு காட்டுது. இந்த ஜங்ஷனில் ஏற்காட்டுக்கு போகணும்னா இடது பக்கமாக போகணும். ரைட்டில் திரும்பினீங்கன்னா ஆத்தூருக்கு போகலாம். நடுவில் காளை மாட்டோட சிலை வச்சுருக்காங்க, அது கூட அழகாக இருக்குது. இப்போது சேலம் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டை தாண்டி போய்கிட்டு இருக்கோம். ஏற்காடு இங்கேருந்து இருபத்தி மூணு கிலோமீட்டர். நேராக பாருங்கள், ஏற்காடு மலை இங்கேருந்து பெருசாக ரொம்ப அழகாக தெரிஞ்சிட்ருக்கு. அதே ரோட்டில் போயிட்டே இருந்தால் சட்டக்கல்லூரி வரும். அதை தாண்டியும் நேராக போயிட்டே இருக்கணும். அடுத்து வர்ற இந்த ஜங்ஷனில் லெஃப்டில் திரும்பணும்.
இப்போது மலைக்கு ரொம்ப கிட்ட நெருங்கிட்டோம். இங்கேருந்து மலைப்பாதை வந்து ஸ்டார்ட் ஆகுது. முதலாவது கொண்டை ஊசி வளைவு இது. ஒவ்வொரு வளைவுக்கும் ஒரு பேர் வேறு வச்சுருக்காங்க. அதெல்லாம் நம்மளால் ஞாபகம் வச்சுக்க முடியாது. டிஎன்பிசிக்கு படிக்கிறவங்களா இருந்தால் இந்த ஒவ்வொரு வளைவையும் அதோட பேரும் ஞாபகம் வச்சுக்கோங்க. திடீர்னு பதினஞ்சாவது வளைவு பேர் என்ன அப்படின்னு கேட்டாலும் கேட்கலாம், வாய்ப்பு இருக்குது. இந்த ஏற்காடு ஆங்கிலேயர்கள் ஆட்சி காலத்தில் தான் கண்டுபிடிக்கப்பட்டது. அவங்க தான் இங்கே காஃபியும் ஆரஞ்சும் விளைவிக்க ஆரம்பித்தாங்க. நைன்டீன்த் செஞ்சுரியில் சேலம் கலெக்டராக இருந்த எம்டி காக்பர்ன் அப்படின்றவர் தான் இந்த ஏற்காடை முத முதல்ல கண்டுபிடிச்சார். இங்கே சேலத்துலேயும் இந்த மாதிரி ஒரு கூலான பிளேஸ் இருக்குது அப்படின்னு முத முதல்ல கண்டுபிடிச்சார். அவர் தான் இங்கே காஃபியும் ஆரஞ்சும் விளைவிக்க ஆரம்பித்தார். ஆனாலும் அதுக்கு முன்னாடியே இங்கே மலைவாழ் மக்கள் வாழ்ந்துக்கிட்டு தான் இருந்தாங்க. ஏற்காடு இவ்வளோ வளர்ச்சி அடைகிறதுக்கு முதன் முதல்ல அடித்தளம் போட்டவர் வந்து இவர் தான். அதனால தான் இவரை ஃபாதர் ஆஃப் ஏற்காடு அப்படின்னு சொல்கிறாங்களாம். ஆங்கிலேயர்களால் நம்ம ஊரோட சூடை வந்து தாங்கவே முடியல. அதனால் குளிர்ச்சியான பகுதி எங்கே இருக்குது அப்படின்னு தேடி தேடி போய்கிட்டே இருந்தாங்க. அப்படி தான் அவங்க ஊட்டி, கொடைக்கானல் அதெல்லாத்தையும் கண்டுபிடிச்சாங்க. அப்படி கண்டுபிடிக்கப்பட்டது தான் நம்ம ஏற்காடும். ஒருங்கிணைந்த சேலம் மாவட்டத்தில் தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஒசூர் எல்லாமே இருந்தது. ஒரு காலத்தில் சேலத்தோட சூட்டு தாங்க முடியாததால் கோடை காலத்தில் மட்டும் ஒசூரில் வந்து அதோட மாவட்ட தலைநகரத்தோட வேலைகள்லாம் அங்கேருந்து அவங்க செஞ்சதாகவும் நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
லேடிஸ்லாம் போறாங்க, அதில் சும்மா கொண்டு போறாங்க. இதுல
.
பதினேழாவது வளைவுக்கு பேரை பாருங்கள், திருவள்ளுவர் வளைவு அப்படின்னு வச்சுருக்காங்க. மலை மேலே ஏற ஏற கொஞ்சம் கொஞ்சமாக சில்னஸ் அதிகமாக்கிட்டே போகுது. இப்போ முக்கால்வாசி மலையை ஏறியாச்சு.
அவன் இருக்கிறான்ல, ரூம்ல போய் படுத்து. ரூம்ல போய் படுத்துக்க.
ஏற்காடுக்கு வந்து சேர்ந்துட்டோம். டைம் வந்து பத்தே கால் கிட்ட ஆகிடுச்சு. ஒன்றரை மணி நேரத்துக்கு அப்புறம் மலை மேலே வந்து சேர்ந்தாச்சு. நான் வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு போகாமல் ரவுண்டான கிட்டே இறங்கிட்டேன். இங்கே பாருங்கள், கல்லுலேயே ஒரு ரோட் மேப் வச்சுருக்காங்க. இந்த மேப்பை வச்சு நம்ம எங்கெல்லாம் போகணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். நான் வந்தது சனிக்கிழமை, அதனால் எல்லா ஹோட்டல்ஸ்லேயும் கூட்டம் நிறைய இருந்தது.
ஏற்காடு வந்தீங்கனாலே இதுதான் நிறைய கிடைக்குது. அன்னாச்சி பழம், ஏலக்காய், மாங்காய், தண்ணி பழம், அப்புறம் வந்து கடலக்கொட்டை, சோளக்கதிர், அப்புறம் இதெல்லாம் சேர்ந்து கேரட்லாம் போட்டு இந்த மிக்சிங்கு, இதுதான் நிறைய சுற்றி சுற்றி இதே தான் இருக்குது. அண்ணா எவ்வளோ இது ஒன்று? இந்த ஸ்வீட் கார்ன் வந்து நாற்பது ரூபா. அந்த அன்னாச்சி பழம், கிழக்கா அதெல்லாம் ஒன்று ஒன்றுமே முப்பது ரூபா. அதனால தான் கேட்குறேன். இது எவ்வளோ இது எவ்வளோங்க சொல்கிறீங்க?
அது டூ ஹண்ட்ரட்.
இதுவா? இந்த ரேஞ்சில் இருக்கிறது எல்லாமே டூ ஹண்ட்ரட் தானே? ஒயிட்டு, ப்ரௌன் எல்லா கலருமே டூ ஹண்ட்ரட். இது எடுத்தாலும் டூ ஹண்ட்ரட் தான். மிக்சிங் இதாக வச்சுருக்கீங்களா இதில்? இதுவும் டூ ஹண்ட்ரட் தானே?
இது ஒன் எயிட்டி.
ஒன் எயிட்டியா? கொஞ்சம் குறைச்சி தான் தர மாட்டீங்களா?
வாங்க, கம்மி பண்ணிக்கலாம்.
நான் மெதுவாக நடந்து லேக்கு, போட் ஹவுஸு எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு இருந்தேன். அதெல்லாம் சுற்றி பார்த்துட்டு அதே ரோட்டில் நேராக நடந்து போய்கிட்டே இருந்தேன். நான் இருக்கிற இடத்துல இருந்து எது ரொம்ப பக்கமாக இருக்குது அப்படின்னு நான் சர்ச் பண்ணி பார்த்ததில் லேடி சீட் வியூ பாயிண்ட் தான் வந்து எனக்கு ரொம்ப பக்கமாக இருந்தது. அதனால் இதே ரோட்டில் நான் நடக்க ஆரம்பிச்சிட்டேன். போட் ஹவுஸ்லேருந்து லேடி சீட் வியூ பாயிண்ட்டுக்கு டூ பாயிண்ட் சிக்ஸ் கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லி மேப்பில் காட்டுச்சு. நடக்கும்போது இந்த லேண்ட்ஸ்கேப் தான் எனக்கு இருந்தது. அதெல்லாத்தையும் பாருங்கள். ரொம்ப குளிர்ச்சியாக தனியாக நடந்து போகிறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. பனி பறக்குதுன்னு வா, இதை பக்கத்தானே.
இதில் நேராக போய் லெஃப்ட்டு திரும்பினீங்கன்னா லேடி சீட் வியூ பாயிண்ட் வந்துடும்.
பார்த்தீங்கன்னா சில்க் வேர்ல்டு ஒரு பக்கம், அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ரோஜா தோட்டம், பெரிய தோட்டம் இது வந்து. உள்ளே போனீங்கன்னா நல்லா ரொம்ப நேரம் சுற்றி பார்க்கலாம்.
மேலே இருந்து சேலம் சிட்டி எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். இதுதான் நாம் வந்த வழி.
இங்கே தான் பார்ப்போம் நம்ம அங்கே போயிட்டு. அதுல கோயில் தெரிஞ்சு அதுல நான் போய் தெரியும்.
இந்த இடத்துல ஏதோ ஒரு கோயில் இருக்குது, அதை அவர் ஃபோக்கஸ் பண்ணி அது அங்கே நீல கலர் ஷெட்டு போட்டு அதுன்னு நினைக்கிறேன்.
இங்கே மிளகாய் பஜ்ஜி, காலிஃப்ளவர் பக்கடா இது எல்லாமே சுட சுட போட்டு தராங்க.
ஒரு பிளேட் எவ்வளோக்கா?
ஐம்பது ரூபாப்பா.
இருபது ரூபாய்க்கு இல்ல
ஒரு ரெண்டு கொடுங்க. தரேன். சூப்புடா.
இல்லையாக்கா? இருபது ரூபாய்க்கு இல்லையா?
இல்லப்பா. பிளேட்லாம் அந்த சைடில் இருக்கு பாருங்க.
மிளகா பஜ்ஜி வச்சுருக்காங்க, அப்புறம் காலிஃப்ளவரில் போட்டு தராங்க.
இங்கே ஒரு டெலஸ்கோப் இருக்குது, அதிலிருந்தும் கூட நீங்கள் பார்க்கலாம்.
இன்னொன்னோட வாங்க இந்த அண்ணா உனக்கு பார்சல் தானப்பா.
புதுசா இருக்குடா.
அங்கே இருந்து ஏற்காடு பஸ் ஸ்டாண்டுக்கு நடந்தே வந்துட்டேன். லேடி சீட் வியூ பாயிண்ட்லேருந்து ஏற்காடு பஸ் ஸ்டாண்ட் வந்து ஒன் பாயிண்ட் சிக்ஸ் கிலோமீட்டர் தான் வரும். பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இந்த ஊரோட வியூ வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.